So Nifty இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிஃப்டியோடைய ஃபிஃப்டீன் மினிட் சார்ட். ஸோ இன்றைக்கான மார்க்கெட்டில் நிஃப்டியில் ரொம்ப பெரிய ஃபால் சொல்லலாம். ஸோ இன்றைக்கி காலையில் டெலிகிராம் குரூப் அண்ட் நம்மளோட YouTube சேனலில் கொடுத்த அப்டேட்ஸை பார்த்துடலாம். பட் அதுக்கு முன்னாடி என்னால் ஃபஸ்ட்டு வீடியோஸ் போஸ்ட் பண்ண முடியல. ஸோ கொஞ்சம் ஒர்க்கில் இருந்தால் என்னால் போஸ்ட் பண்ண முடியல. ஸோ செகண்ட் வீடியோஸ் நான் இந்த வீடியோலேயே எல்லாத்தையுமே டீட்டெயிலாக சொல்லிடுறேன். ஸோ நம்ம ஆல்ரெடி டெலிகிராம் குரூப்பில் பார்த்தது என்னன்னா, இந்த ஆல் டைம் ஹை தான் நான் க்ரூஷியல் பாயிண்டாக சொல்லியிருப்பேன். Exactly twenty two thousand five hundred and something five hundred thirteen சொல்லியிருப்பேன் நினைக்கிறேன். ஸோ ஒன்ஸ் இதுக்கு மேலே சஸ்டைன் ஆகிறப்ப நீங்கள் கால் ஆப்ஷன் சைடில் போகலாம் அப்படிங்கிறதான் இன்றைக்கி காலையில் என்னுடைய அனாலிசிஸாக இருந்துச்சு. Because இந்த பாயிண்டில் நமக்கு ஆல்ரெடி ஒரு ரெசிஸ்டன்ஸ் இருந்துச்சு. ஸோ அதனால் திருப்பி அந்த பாயிண்டில் ரெசிஸ்டன்ஸ் எடுப்பாங்களாங்கிறது ஒரு சின்ன டவுட். அண்ட் அது மட்டும் இல்லாமல் குளோபல் மார்க்கெட்ஸ் நமக்கு புல்லிஷாக இருந்ததுனால ஸ்லைட்லி ஒரு பாசிட்டிவ் மூவ் அந்த ரேஞ்சோட போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னு நினச்சேன். ஸோ அதனால தான் இந்த பாயிண்ட்டை க்ரூஷியலாக கொடுத்துருந்தேன். பட் மார்க்கெட் இங்கேருந்து திரும்பிட்டாங்க. பட் ஆஸ் எக்ஸ்பெக்டட் லாஸ்ட் ஒரு ஒன் வீக்காக சொல்லிட்டு இருந்த மாதிரி தான் நம்ம டவுன் சைடு எதிர்பார்க்குறேன் எதிர்பார்க்குறேன்னு சொல்லியிருப்பேன். And market finally that down side has come. So இப்போதைக்கு பார்க்குறப்ப நம்ம நேத்திக்கான வீடியோஸில் சொல்லியிருந்தது ஓரளவுக்கு கரெக்டாக நடந்திருக்குன்னு சொல்லலாம். Because நம்ம நேத்தியுமே ட்ரெண்டை பொறுத்த வரைக்கும் டவுன் சைடில் தான் இன்னும் சஸ்டெயின் பண்ணுறேன் அப்படிங்கிறத சொல்லியிருப்பேன். ஸோ அதுதான் இப்போதைக்கு நடந்திருக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு இந்த இஆர்எல்லை ஆல்மோஸ்ட் டேப் பண்ணிட்டாங்கன்னு சொல்லலாம். ஸோ இந்த இஆர்எல்க்கு இன்னும் டேப் ஆகலை, கொஞ்சம் முன்னாடி நம்ம மார்க்கெட் வந்துட்டு சஸ்டெயின் ஆகிட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஃபால் இருக்கிறதுனால நாளைக்கு ஒரு சின்ன ரெக்கவரியை நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். பட் ஸ்டில் இது ஒரு அசம்ஷன் தான், நடக்கணுங்கிற அவசியம் கிடையாது. Because எந்த ஒரு டெக்னிக்கலும் அந்த அளவுக்கு மேப் ஆகலை. Because இந்த இஆர்எல் டேப் பண்ணி இருந்துச்சுன்னா நாளைக்கு இது ஒரு சாலிடான எவிடன்ஸாக இருக்கும் மேலே போகிறதுக்கு. பட் இது பியூர் அண்ட் பியூர் என்னோட எக்ஸ்பீரியன்ஸை வச்சு சொல்கிறேன். ஸோ மேபி மார்க்கெட் வந்துட்டு இங்கேருந்து ரிவர்ஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குன்ட்டு. Because market ஒரு நாளில் ஒரு ஒன்றரை பர்சன்ட் ஃபால் வந்துச்சுன்னா அடுத்த நாளும் ஒரு பெரிய ஃபால் கொடுக்கறதுக்கு சான்சஸ் கம்மி. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு நமக்கு எக்ஸ்பைரிங்கிறதுனால அதோடைய இன்ஃப்ளூயன்ஸும் கொஞ்சம் இருக்கும். ஸோ நமக்கு ஆல் ஆல்வேஸ் நம்ம முன்னாடியே பாஸ் பேசின மாதிரி தான் எக்ஸ் எக்ஸ்பைரி அப்போ மார்க்கெட்ஸில் பெருசாக மூவ் இருக்காது மோஸ்ட் ஆஃப் the time. எல்லா டைமும் நான் சொல்ல, most of the time. Because மார்க்கெட்டில் ஆப்ஷன் செல்லர்ஸ் வந்து ப்ராஃபிட் பண்ணணும்னு நினைப்பாங்க எக்ஸ்பைரி அன்னைக்கு. ஸோ பெரிய மூவ் நடந்துச்சுன்னா ஆப்ஷன் செல்லருக்கு லாஸ் ஆகும். ஸோ அதனால் பெரிய மூவ் எக்ஸ்பைரி அன்னைக்கு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாட்டோம். ஸோ நாளைக்குமே நான் ஒரு ஸ்லைட்லி அப்பர் சைடில் கன்சால்டேஷன் எதிர்பார்க்குறேன்னு சொல்லலாம். பட் ஸ்டில் இது ஒரு ஹைப்போதிசிஸ் தான். அகைன் இது டெக்னிக்கல் பேசிஸில் எதுவும் கிடையாது, ஜஸ்ட் ஒரு ஹைப்போதிசிஸ் தான். ஸோ நாளைக்கு நடக்குதா இல்லையா அப்படிங்கிறத பார்ப்போம். அண்ட் அகைன் நாளைக்கான மார்க்கெட்டில் சப்போஸ் நம்ம சொன்ன மாதிரி அப் சைடில் போனாங்க அப்படின்னா என்னுடைய குரூஷியல் லெவல் அப்படிங்கிறது இந்த ரீஜன் வரைக்கும் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஸோ எக்ஸாக்டாக சொல்லணும் அப்படின்னா இந்த ஓடி வந்துட்டு மேபி இந்த ஹை டு இந்த லோ இருக்கலாம். ஸோ எக்ஸாக்டாக சொல்லணும்னா இந்த ரீஜியன் டு இந்த ரீஜியன். ஸோ இதுக்குள்ளே நமக்கு வந்துட்டு மேபி ஒரு ரிவர்சல் இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. சப்போஸ் மார்க்கெட் இங்கேருந்து மேலே போனாங்கன்னா இந்த ரீஜனுக்குள்ளே நமக்கு ரிவர்சல் இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கிற மாதிரி நான் பார்க்குறேன். அண்ட் இதோடைய குவார்டினேட்ஸையும் நான் ஜஸ்ட் மினிட்ஸில் மென்ஷன் பண்ணுறேன். ஸோ இதோடைய குவார்டினேட்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப நமக்கு twenty two thousand almost twenty two thousand three hundred and thirty எயிட்லேருந்து twenty two thousand two hundred and forty forty eight almost two hundred and fifty வரைக்கும் நமக்கு மார்க்கெட்டில் ஜோன்ஸ் இருக்குது. ஸோ ஒன்ஸ் இந்த ரீஜியனுக்கு வரும்போது மார்க்கெட்டில் மேபி நம்ம வந்துட்டு ஒரு ரிவர்சல் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத நாளைக்கான மார்க்கெட்டில் என்னுடைய தேரி. ஸோ பார்ப்போம் நாளைக்கு மார்க்கெட் எந்த மாதிரி ரியாக்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு. But this is my analysis on tomorrow's market. And இது வந்துட்டு இப்போதைக்கு நான் சொல்கிறது எதுவுமே டெக்னிக்கல் பேசிஸில் கிடையாது. ஸோ மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் தான் தெரியும் வெதர் இந்த இஆர்எல் ஹிட் பண்ணுறாங்களா இல்லை மார்க்கெட் இங்கேருந்து திரும்புறாங்களான்னு சொல்லிட்டு. ஸோ மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் நம்ம டெலிகிராம் குரூப்பில் நான் ஆப்வியஸ்லி ஒரு வாய்ஸ் மெசேஜ் போடுவேன். ஸோ வேணுங்கிறவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க, லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அண்ட் அது கம்ப்ளீட்லி ஃப்ரீ தான், வேணுங்கிறவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. And then moving on to bank Nifty. So இது பார்த்தீங்கன்னா நமக்கு பேங்க் நிஃப்டியோட fifteen minutes chart. So bank நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் சிம்பிளி இப்போ வந்துட்டு இந்த ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட்டுங்கிற ரீட்ரேஸ்மெண்ட் ஃபேஸில் நின்றுக்கிட்டு இருக்காங்க. So exactly you can see there. And அந்த பாயிண்ட்டில் நமக்கு வந்துட்டு இப்போதைக்கு ஒரு லிக்விடிட்டி ஸ்வீப்பும் நடந்திருக்கு. ஸோ இன்னும் கொஞ்சம் லோவர் டைம் ஃப்ரேமில் ஜூம் பண்ணி போடணும்னா உங்களுக்கு நமக்கு தெரியும்னு நினைக்கிறேன். எல்டிஎஃப் வேணா ஜஸ்ட் ஜூம் இன் மட்டும் பண்ணோம்னா கிளியர்லி ஒரு கேரக்டர் சேஞ்ச் நடக்கிறதுக்கு சான்சஸ் அதிகம். ஸோ நாளைக்கு வந்துட்டு இந்த லெவல் கிராஸ் ஆகிற பட்சத்தில், அதாவது forty seven thousand hundred and twenty seven, so எக்ஸாக்டாக forty seven thousand hundred and fifteen வச்சுக்கோங்க. So forty seven thousand hundred and fifty cross ஆச்சு அப்படின்னா நாளைக்கு நம்ம ஒரு சின்ன அப்பர் சைட் மொமெண்டமே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அப் டு this IRL வரைக்கும் நான் வந்துட்டு ஒரு அப்பர் சைட் மொமெண்டமே எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். இது வந்துட்டு forty seven thousand five hundred வரைக்கும். சப்போஸ் நாளைக்கு மார்க்கெட் இப்போ இருக்கிற பாயிண்ட்லேருந்து ரிவர்சல் ஆகி மேலே போய் இந்த ஹையை கட் பண்ணுற பட்சத்தில், அதாவது forty seven thousand two hundred cut பண்ணுற பட்சத்தில் இங்கேருந்து forty seven thousand almost four five hundred வரைக்கும் போகிறதுக்கு சான்சஸ் இருக்கிற மாதிரி நான் பார்க்குறேன். ஸோ இதுதான் நாளைக்கான மார்க்கெட்டில் என்னுடைய அனாலிசிஸாக இருக்கும் பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும். ஸோ இதை தாண்டி பெருசாக எதுவும் பேசுறதுக்கு இல்லை. போத் nifty அண்ட் பேங்க் நிஃப்டியில் ஃபால் இருந்துச்சு, பட் பேங்க் நிஃப்டியில் அந்தளவுக்கு பெரிய ஃபால் இல்லை. ஆப்வியஸ்லி ஒரு நார்மல் மூவ் தான். அண்ட் இந்த மூவ் எக்ஸாக்டாக அந்த ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் ரீட்ரேஸ்மெண்ட்டில் இருக்கிறதுனால நாளைக்கு ஓவராலாக சொல்ல போனால் நான் கொஞ்சம் புல்லிஷாக இருக்கேன்னு சொல்லலாம். பட் அகெயின் இது வந்துட்டு ஃபுல்லாகவே அசம்ஷன்ஸ் தான், எந்த ஒரு டெக்னிக்கல் பேஸ்டும் கிடையாது. அண்ட் then நாளைக்கான மார்க்கெட் nifty அண்ட் பேங்க் நிஃப்டியோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்ஸ் இங்கே இருக்குது. அண்ட் இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க, நாளைக்கு மேபி உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கலாம். அண்ட் then நம்மளோட டேட்டாஸை பொறுத்த வரைக்கும் லாங் பொசிஷன்ஸை குறைச்சிருக்காங்க, ஷார்ட் பொசிஷன்ஸ் ஏற்றிருக்காங்க. பட் இதை வச்சு நம்மளால் டிட்டர்மைன் பண்ண முடியாது because of this down side momentum. Down இருந்துச்சுன்னா ஆப்வியஸாக செல் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனால கூட ஷார்ட் பொசிஷன்ஸ் இன்க்ரீஸ் ஆகி இருக்கலாம். ஸோ அதனால் இதை வச்சு நம்மளால் டிட்டர்மைன் பண்ண முடியாது நாளைக்கான மார்க்கெட்டோட ட்ரெண்டை. அண்ட் then global மார்க்கெட்ஸை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு நமக்கு வந்துட்டு Dow Jones positive and at the same டைமில் எஸ்எம்பி ஃபைவ் ஹண்ட்ரடும் பாசிட்டிவ். பட் பெரிய நாளில் ஜீரோ பாயிண்ட் ஜீரோ நைன் பர்சன்ட்லாம் ஒரு விஷயமே கிடையாது. ஸோ இது அதெல்லாம் நம்ம பெருசாக பாசிட்டிவ்னு எடுத்துக்க முடியாது. But unfortunately Gift Nifty indicating a negative opening. So நாளைக்கான மார்க்கெட்டில் ஒரு மாதிரி ஃப்ளாட்டான ஓப்பனிங் இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ஹையராக இருக்கிற மாதிரி நான் பார்க்குறேன். ஸோ இவ்வளோ தான் இந்த வீடியோ. ஸோ ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா make like this video and also share this video with friends. உங்களை அடுத்த வீடியோ பார்க்குறேன். Until then, this is Kannan signing off from Master Trades.